ரவி ஒரு தொழிலாளி. அவன் மனைவி லதா. அவர்களது திருமண வாழ்க்கை 10 வருடமாகின்றது. ஒரு மகன், ஒரு மகள். ரவியின் நெருங்கிய நண்பன் விஜய். எப்போதும் வீட்டுக்கு வருவது, குடும்ப நிகழ்வுகள் அனைத்திலும் கலந்து கொள்வது வழக்கம். சமீப காலமாக லதாவின் நடத்தை மாறியது. போனை ஒட்டிக் கொண்டிருப்பாள். மொபைல் அடிக்கடி பாஸ்வேர்டு மாறும். விஜயின் வருகை அதிகமானது. இருவரும் தனிப்பட்ட நேரங்களில் பேசுவதை ரவி சிலமுறை கவனித்தான். ஒருநாள் ரவிக்கு வேலைக்குச் செல்ல முடியவில்லை. வீட்டிலேயே இருந்தான். ஆனால் லதா அவனை வேலைக்குச் சென்று விட்டதாக நினைத்து விஜயை வீட்டுக்கு அழைத்தாள். கதவின் பின்புறம் பதுங்கி கேட்கும் ரவி அவர்களது ஆபாசமான உரையாடல் கேட்டான். ரவி அமைதியாக இருந்தான். உடனே வெடிக்கவில்லை. நாளடைவில் லதாவின் மொபைல் தகவல்களை ஹேக்கிங், டிராக்கிங் ஆப் மூலம் கண்காணிக்கத் தொடங்கினான். புகைப்படங்கள், மெசேஜ்கள், காணொளிகள் அவை அனைத்தும் ரவியின் நெஞ்சை பிளந்தன. ஒருநாள் இருவரும் கூடியிருக்கும் நேரத்தை தெரிந்து வேலைக்குச் சென்றதாகக் கூறி வீட்டிற்குள் மெல்ல நுழைந்தான். அவர்களை கூச்சலிட்டபடி பிடித்தான். விஜயை அடித்து அவன் முகத்தை பிளந்துவிட்டான். லதாவின் முடி பிடித்து இழுத்தான். நான் உன்னை என் வாழ்க்கை முழுக்க நேசிச்சேன். ஆனா நீ என்ன இப்படி ஏமாத்திட்டே என்று சத்தமிட்டான். விஜயை கட்டி போட்டு வீட்டு வளாகத்திலேயே உடையை கிழித்து அவமானப்படுத்தினான். அதை வீடியோ பதிவு செய்தான். அந்த வீடியோவை விஜயின் மனைவியிடமும் குடும்பத்தாரிடமும் அனுப்பி அவனை சமூக ரீதியாக நாசமாக்கினான். லதாவை வீட்டிலிருந்து வெளியே துரத்திவிட்டான். குழந்தைகளை தன்னுடன் வைத்துக்கொண்டு விவாகரத்து கோரி வழக்கு தொடர்ந்தான். விஜயின் குடும்பம் நொறுங்கியது. அவன் வீடை விட்டு வெளியேற பணியிடத்திலும் அவனை அவமானப்படுத்தினார்கள். லதா பெற்றோருடன் தங்கினாள். குழந்தைகளின் அன்பால் திரும்ப ரவியிடம் சேர ஆசைப்பட்டால் ரவியிடம் கெஞ்சினாள். ஆனால் ரவி அவளை ஒருபோதும் ஏற்கவில்லை. ரவி தன் வாழ்க்கையை தன் குழந்தைக்காக மட்டும் வாழத் தொடங்கினான். ஆனால் அந்த கள்ளக்காதல் ஏற்படுத்திய புண்ணை அவன் வாழ்க்கை முழுக்க சுமந்தான். நம்பிக்கையை துரோகப்படுத்தினால் அதை மீட்டெடுக்க முடியாது. தவறை செய்தவர்கள் அவர்களது செயலுக்குத் தக்க தண்டனையை எதிர்கொள்ள வேண்டும். குடும்பத்திற்குள் நுழையும் அந்நியர்களை எப்போதும் விழிப்புடன் கவனிக்க வேண்டும்.